அண்ணா பல்கலைக்கழகத்துடன் இணைந்து சர்வதேச யோகா தினத்தை வரும் இருபத்தி ஓராம் தேதி கொண்டாட தமிழக ஆளுநர் மாளிகை ஏற்பாடு செய்துள்ளது. வரும் இருபத்தி ஓராம் தேதி ஒரே பூமி ஒரே ஆரோக்கியத்திற்கான யோகா என்ற கருப்பொருளில் பதினோராவது சர்வதேச யோகா தினம் கொண்டாடப்பட உள்ளது. இந்நாளில் மக்கள் அனைவரும் யோகா பயிற்சிகளில் முழு மனதுடன் பங்கேற்று முழுமையான ஆரோக்கியம் மற்றும் சமூக ஒற்றுமைக்கான பொறுப்பை வலுப்படுத்த வேண்டும் என்றும் சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்துடன் இணைந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சர்வதேச யோகா தின நிகழ்விற்காக பல்வேறு நிறுவனங்கள், மையங்கள், அமைப்புகள், நிர்வாகத்துறைகள், கிராமங்கள், வேளாண் அறிவியல் மையங்கள், விவசாயிகள், மீனவர்கள், கைவினை கலைஞர்கள் உட்பட பல்வேறு துறைகளிலும் ஆளுநர் மாளிகை பங்கேற்பை ஏற்படுத்த உள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது. இதற்காக ஒரு பிரத்யேக இணைய வழி சேவையையும் ஆளுநர் மாளிகை துவக்கியுள்ளது. இதில் பங்கேற்போர் H T T P S double slash events Anna univ dot edu என்ற இணையதளத்தில் பதிவு செய்யலாம். அதிமுக கூட்டணி தொடர்பாக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலையின் பேச்சு அவரது சொந்த கருத்து என்று பாஜக மூத்த தலைவர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். அதிமுக தலைமையில்தான் கூட்டணி என தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறிவிட்டார். அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தாலும் பாஜக தலைமையில்தான் ஆட்சி என annamalai கூறியது அவரது சொந்த கருத்து. பாஜகவின் தலைவர்கள் கூறுவதுதான் அதிகாரப்பூர்வ கருத்து. அண்ணாமலையின் கருத்தை எதிர்க்கட்சிகள் தான் திரித்து வெளியிட்டன. தெளிவாக ஒரு கூட்டணி அமைத்து அதற்காக தெளிவான விளக்கத்தை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொல்லிவிட்டார். தமிழகத்தில் அதிமுக தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும். அதன் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தான். தமிழகத்தில் பெரிய கட்சி அதிமுக, அதனுடன் சேர்ந்து தேர்தலை சந்திப்போம். பலமான கூட்டணியாக இருப்பதால் தான் திமுக கூட்டணி எங்களை விமர்சிக்கிறது. தமிழகத்தில் திமுக வாக்குறுதி அளித்தவாறு மாத மாதம் மின் கணக்கெடுப்பு இல்லை. இதை திமுக கூட்டணி கட்சியினர் கேள்வி கேட்கின்றனர். சிலிண்டர் மானியம் நூறு ரூபாய் தரவில்லை. மார்க்சிஸ்ட் கட்சியினரே இது பற்றி கேள்வி எழுப்புகின்றனர் என்றும் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் கூறியுள்ளார். டாஸ்மாக் கடைகளுக்கு எதிரான போராட்டத்தை குற்ற செயலாக கருத முடியாது என்று தெரிவித்துள்ள சென்னை உயர்நீதிமன்றம் மக்கள் அதிகாரம் அமைப்பினர் மீதான வழக்கை ரத்து செய்து உத்தரவிட்டுள்ளது. கடலூர் மாவட்டம் சிதம்பரம் பகுதியில் உள்ள டாஸ்மாக் கடையை அகற்ற வலியுறுத்தி கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு மே மாதம் மக்கள் அதிகாரம் அமைப்பினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டம் உரிய அனுமதியின்றி நடத்தப்பட்டதாகவும் போக்குவரத்துக்கு இடையூறாக இருந்ததாகவும் கூறி மக்கள் அதிகாரம் அமைப்பைச் சேர்ந்த முருகானந்தம், மணிமாறன் உள்ளிட்ட நிர்வாகிகள் மீது சேத்தியாத்தோப்பு போலீசார் வழக்கு பதிந்து சிதம்பரம் முதலாவது நடுவர் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது குறிப்பிடத்தக்கது.
மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ பணியாளர்கள் பற்றாக்குறையால் அரசு மருத்துவமனைகள் சீரழிந்து வருவதாக பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம் அரசு மருத்துவமனையில் காலில் அடிபட்டு காயத்துடன் வந்த நோயாளி ஒருவருக்கு அங்கு பணியாற்றும் தூய்மை பணியாளர் ஒருவரே சிகிச்சை அளித்த சம்பவம் அதிர்ச்சி அளிக்கிறது. தமிழக அரசு மருத்துவமனைகள் எத்தகைய அவல நிலையில் உள்ளன என்பதற்கு இதுவே சான்று. மாநிலம் முழுவதும் அரசு மருத்துவமனைகளில் மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ பணியாளர்களுக்கு பற்றாக்குறை நிலவுவதுதான் இதுபோன்ற சிக்கலுக்கு காரணம் என்றும், ஒரு காலத்தில் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் முன்னுதாரணமாக இருந்த தமிழக மருத்துவத்துறை இப்போது சீரழிந்து கொண்டிருக்கிறது. இதற்கு திமுக அரசுதான் பொறுப்பேற்க வேண்டும் என்றும் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் குறிப்பிட்டுள்ளார். கூட்டணி கட்சிகளுக்கு திமுக தொகுதிகளை குறைத்து கொடுக்க மாட்டார்கள் என்று தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை நம்பிக்கை தெரிவித்துள்ளார். அத்துடன் திமுகவின் தேர்தல் வாக்குறுதிகளில் தொன்னூறு சதவீதம் நிறைவேற்றியுள்ளார்கள் என்றும் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் சட்டவிரோதமாக குடியேறிய வங்கதேசத்தவர்களுக்கு ஆதார் உள்ளிட்ட இந்திய அடையாள அட்டைகளை வழங்கிய வழக்கில் அங்கு வசிக்கும் பாகிஸ்தானியர் ஒருவர் மீது அமலாக்கத்துறை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. சட்ட மாணவர்கள் படிப்பை முடித்தவுடன் நீதித்துறை பணியாளர் தேர்வில் பங்கேற்க முடியாத வகையில் உச்சநீதிமன்றம் கடந்த மே மாதம் இருபதாம் தேதி பிறப்பித்த தீர்ப்பை மறு ஆய்வு செய்யக்கோரி உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. வாகன உற்பத்தி துறையில் அதிகம் பயன்படுத்தப்படும் அரிய வகை கனிமங்களின் ஏற்றுமதிக்கு விதிக்கப்பட்டுள்ள புதிய கட்டுப்பாடுகள் குறித்து சீனாவுடன் நடத்தி வரும் பேச்சுவார்த்தைகளில் சாதகமான முடிவு கிடைக்கும் என நம்புவதாக மத்திய வர்த்தகத்துறை செயலர் சுனில் பர்த்வால் தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிர மாநிலத்தில் ஜூன் மாதம் தொடங்கியதிலிருந்து மழை தொடர்பான அசம்பாவிதங்களில் சிக்கி பதினெட்டு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் அறுபத்து ஐந்து பேர் காயமடைந்துள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பாதுகாப்பான விமான சேவையை உறுதி செய்வது நம் கடமை என டாடா குழுமம் மற்றும் ஏர் இந்தியா விமான நிறுவன தலைவர் என் சந்திரசேகரன் ஊழியர்கள் மத்தியில் பேசியுள்ளார். ஈரான் இஸ்ரேல் நாடுகள் இடையேயான மோதல் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர ஆரம்பித்துள்ளது. கடந்த நான்கு நாட்களில் மட்டும் கிட்டத்தட்ட முன்னூற்று எழுபதுக்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை ஈரான் ஏவ தாக்குதல் தீவிரமடைந்துள்ளது. இஸ்ரேலின் டெல் அவிவில் உள்ள அமெரிக்க துணை தூதரக கட்டடம் ஈரான் தாக்குதலில் சேதமடைந்தது. இரு நாடுகளின் இராணுவமும் அதிரடி தாக்குதல்களை இரவிலும் அரங்கேற்றி வருவதால் யுத்தம் முடிவுக்கு வருவது போல் தெரியவில்லை.